Hi hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நான் தான் உங்கள் EP gamer பேசுகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புது டாஸ்க் வந்து ஒன்று வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். நம்ம வந்து புதுசாக இப்போ வந்து rjrock மாதிரி ப்ரோ மாதிரி கொஞ்சம் வந்து டாஸ்க் மாதிரி கம்ப்ளீட் பண்ணி போட போகிறோம் guys. இனிமேல் வீடியோ வந்து அப்படி தான் வரும். டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் உங்களுக்காண்டி கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்காண்டி நானும் போடுவேன் guys. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன டாஸ்க்குன்னா ரீஃபில் கன்லாம் மட்டும்தான் விளாட்ணும். ஷார்ட் கன் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது guys. Only refill கன் மட்டும்தான். இதுதான் டாஸ்க்கு. ரீஃபில் கன் வந்து முதல்ல நம்மளுக்கு என்ன கன்று கிடைக்குதோ அந்த கன்னை வச்சு தான் நம்ம வந்து போயா அடிக்க போகிறோம். நம்மளுக்கு தான் போயா. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் guys. கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து வைரல் ஆகணும்னா உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு தேவைப்படும் guys. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரீஃபில் கன் தேட ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏகே வந்து சிக்குது. ஏகே இல்லை நம்மளுக்கு தேவையில்லாது guys. நம்மளுக்கு வந்து ரீஃபில் கன்று தான் தேவை. ரீஃபில் கன் எங்கே இருக்கீங்க கிடச்சிருங்க. நம்மளுக்கு ஒரே ஒரு ரீஃபில் கன் கிடச்சா மட்டும் போதும் guys. இந்த மேட்ச் வந்து கன்ஃபார்ம் நம்ம போய் வாங்கிடலாம். இங்கே வந்து நம்ம வந்து இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரீஃபில் கன் என்ன கண்ணை கொடுங்கடா. ஐயோ இதரே இல்லையா? அவனை தேடாமல் விட மாட்டேன். இப்போ போய் கண்டிப்பாக அவனை தேடி கண்டுபிடிச்சி இந்த மேட்ச் போய் அடிக்கிறேன். நம்மளுக்கு வீடியோ ஒரு லைக் கொடுத்துருங்க guys. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மெடிக்கிட் எடுத்துக்கலாம். ரீஃபில் கன்னே நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இது என்ன கன்று? இது தேவையில்ல நம்மளுக்கு. நம்மளுக்கு தேவை ரீஃபில் கன்று தான் guys. Refill கன் கிடைக்குமா கிடைக்காதா? நான் தேடிக்கிட்டே இருப்பேன். இந்த மேட்ச் வந்து ரொம்ப ஃபன்னாக தான் guys இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த மேட்ச் நம்மளுக்கு போயா கன்ஃபார்ம் guys. இப்போ நம்ம வந்து ஃபேர்வெல் கன்று எடுத்துக்கலாம். இந்த கன்று நம்மளுக்கு எந்த கண்ணுக்கும் தேவையே கிடையாது guys. Only farewell தான். நம்ம வந்து வீடியோ வந்து புதுசாக போனாலும் கொஞ்சம் வாயிலாக வளரும் guys. Video வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க guys. Farewell கன்று வந்து நம்ம வந்து எடுத்தாச்சு. UMP எனக்கு தேவையே இல்லைடா, நீங்களே வச்சுக்கோங்கடா. எனக்கு எதுக்கு UMP? எனக்கு ஃபேர்வெல் கண்ணே போதும்டா. இப்போ வந்து நம்ம லூட் அடிக்க ஆரம்பிச்சிடலாம் guys. Loot அடிச்சுட்டு நம்ம வந்து எனிமே கில் எடுத்தாகணும். ஒவ்வொருத்தன் மண்டையாக பொழக்கணும் guys. போய் போய் தேடி தேடி அடிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து வந்து லைக் போடுவாங்க. இப்போ வந்து நம்ம எனிமையை தேட ஆரம்பிச்சிடலாம். ஒரு எனிமி கூட கண்ணில் சிக்க மாட்டேன்றாங்களே. என்ன சிக்குவாங்க கண்டிப்பாக. இதில் வந்து மண்டையிலேயே அடித்து பொழந்து விட்டுடலாம் guys. இப்போ வந்து நம்ம கொடுக்கணும்னு ஓடிக்கிட்டே இருக்கணும். ஒரு 2-3 மெடிக்கிட்டு ஏஆர்எம்மோ எல்லாம் பெருக்கி வச்சுக்கணும். அப்புறம் வந்து நம்ம பேசாமல் அடி வத்து மெடிக்கிட் இல்லாமல் போயா கிடைக்காம போயிடும் guys. இப்போ நம்ம வந்து FF token கொஞ்சம் எடுத்துக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான தேவைப்படும். நெக்ஸ்ட் வந்து அப்படியே டக்கு டக்குன்னு லூட் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ போய் எனிமையை தேடுறதுக்கான நேரம் வந்துருச்சு. VSS அது எனக்கு தேவையில்லடா, நீங்களே வச்சுக்கோங்கடா. எனக்கு ஃபேரவல் கன்று மட்டும் இருந்தால் போதும், வேறு எந்த கன்னும் தேவை கிடையாது.
இப்போ வந்து அப்படியே நம்ம வந்து ஜோனுக்குள்ளே போக ஆரம்பிச்சிடலாம். போய் ஜோனுக்குள்ளே போய் நிறையா பேர்த்து மண்டையை பழக்க வேண்டியதுக்கான டைம் ஆயிடுச்சு கைஸ். இப்போ போய் நம்ம வந்து அடிக்கணும். இப்போ நம்மளுக்கு வந்து ஏஆர்எம் ரொம்ப கம்மியாக இருக்குது. மெடிக்கிட் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஷார்ட்கன் தேவையில்லைன்னா கரினாக்காரன் நம்மளுக்கு தான் கொடுக்குறாங்க கைஸ். ஷார்ட்கன் எனக்கு தேவையில்லை, நீங்களே வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேராக ஜோனுக்குள்ளே ஓடிடலாம். ஜோனுக்குள்ளே போய் கில் எடுக்க ஆரம்பிச்சிடலாம் கைஸ். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அதுதான் கைஸ் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் அடுத்து சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன். கொஞ்சம் வளவலன்னு பேசிகிட்டு இருந்தால் புதுசாக வீடியோ போடுறனால அப்படி தான் கைஸ் இருக்கும். அடுத்தடுத்து கொஞ்சம் சரியாயிரும். நானும் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கிறேன் கைஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கில் எடுக்க போயிடலாம். ஒரு எனிமி கூட சிக்க மாட்டேன்றாங்களே, உன்னை அடிக்காமல் விடவே மாட்டேன்டா. ஒரு எனிமி கூட சிக்க மாட்டீங்க. உங்களை ஒவ்வொருத்தனாக தேடி தேடி அடித்து மண்டையிலே வைக்கிறேன்டா எல்லாத்தையும். ஏறி போய் ஏதாச்சும் ஒரு எனிமி இல்லாமல் போறீங்க, வாங்கடா. எங்கெல்லாம் உங்களுக்கு சாவே. இப்போ ஏறி போய் நான் தேடுறேன் கைஸ். ஒரு எனிமி கூட இல்லை. பூரா பயம் கைஸ், எங்கிட்ட இவன் அடிச்சிருவானோ அப்படின்ட்டு. இப்போ போய் நான் தேடி அவனை வெட்டாம விட மாட்டேன். ஓடு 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 ஓடுறான். EP GAMER போய் தேடு ஒரு எனிமியை. ஒரு எனிமி கூட அடிக்காமல் இருக்க நீலாம் ஒரு யூடியூபர் வச்சுருக்க. டக்குன்னு போய் ஒரு எனிமியை தேடி கில் எடுப்பு. கில் எடுக்காமல் நான் வரவே மாட்டேன் கைஸ். இப்போ ஒவ்வொருத்தனா மண்டையிலேயே அடிக்கணும். இங்கே ஒரு ஃபேர்வெலா? எனக்கு ஒரு ஃபேர்வெல் கண்ணே போதும், இன்னொரு ஃபேர்வெல் கண்ணு எதுக்கு? நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் கன் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஒரே ஒரு ஃபேர்வெல் கன்று மட்டும்தான். பின்னாடி ஒருத்தன் சொல்கிறானா, எங்கடா இருக்க பின்னாடி இந்த சூர்யா, உன்னை அடிக்காம விட மாட்டேன்டா. இந்த அரியா மண்டையிலே வைக்கிறேன். செல்லக்குட்டி தலையை காமி, தலையை காமி செல்லக்குட்டி. அவ்வளோதான் எட்டு, அவ்வளோதான் கைஸ். 219 மண்டையிலே வச்சு முடிச்சு விட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போய் ஏஆர்எம் கொஞ்சம் வந்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது, 69 தான் கைஸ் இருக்குது. இப்போ போய் ஏஆர்எம் கொஞ்சம் எடுத்துகிட்டு மெடிக்கிட் கொஞ்சம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம போய் அப்படியே அடுத்த இனிமே வந்து மண்டையை புடக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் வந்து கிளம்பிடலாம். நம்மளுக்கு வந்து கரினாக்காரன் சதி பண்ணுறாங்க கைஸ். ஒரு எனிமி கூட சிக்க மாட்டேன்றாங்க. இப்போ நேராக வந்து பார்த்தீங்கன்னா பீக்குக்கு போயிடலாம். பீக்கில் போய் ஏதாச்சும் ஒரு எனிமி இருப்பான். பீக்குக்கு இல்லை எனிமி இல்லாத இடமே இல்லை. எங்கன்னா பார்த்தாலும் சந்து பொந்தில் கூட எனிமி இருப்பான். இப்போ அங்கே போனால் நம்ம வந்து அதிக கில் எடுக்கலாம் கைஸ். ஓ எனிமியை கில் எடுத்தே ஆகணும். இப்போ எனிமி எங்கே இருக்கான்? பீக்குக்கு வந்து இப்போ நேராக போகணும் கைஸ். போய் இப்போ ஒவ்வொருத்தரும் வண்டையாக அடித்து பொழக்கணும். வாங்கடா, தைரியம் தான் நீ சுடணும்டா பார்ப்பான். அதான் எனக்கு தில்லு வேணும்ல, நீ சுடணும்டா. ஒருத்தையும் கூட வர மாட்டேன்றா நீ. என் கண்ணில் சிக்க மாட்டாங்க. நான் உங்களை தேடி தேடி அடிக்கிறேன்டா. வாங்கடா, இங்கே தான்டா இருக்கேன். நானே தேடி வரேன்டா. தேடி வந்து ஒவ்வொருத்தனா மண்டை மண்டையாக அடித்து ஹெல்மெட் மட்டும்லாம் பிடுங்க வரேன்டா. உங்களுக்கு மெடிக்கிட் கொஞ்சம் தேவைப்படும், மெடிக்கிட் எடுத்துக்கலாம் கடைசி ஜோனுக்கு.
இன்னும் வந்து அலைவு வந்து பார்த்திங்கன்னா 15 பேர் இருக்காங்க. இனிமே இருக்கானா நம்ம தேடிக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொருத்தையும் கூட சிக்க மாட்டேன்றானே. நானும் தேடிக்கிட்டே இருப்பேன் காய்ஸ். ஒரு இனிமே கூட இல்லையா? இது என்னடா கரீனா கரேஷ் இந்த சதி. சரி, நம்ம கீழே போய் பார்ப்போம், ஏதாச்சும் ஒரு எனிமி இருக்கானான்ட்டு. கண்டிப்பாக சிக்குவாங்க. இங்கே கீழே போய் கொஞ்சம் லூட்டை பொறுக்கிட்டு எனிமியை கொஞ்சம் அப்படியே போய் அடித்து மண்டையிலே அடிச்சு விட்டு நம்ம இந்த மேட்ச் வந்து போய் வாங்கி ஆகணும் கைஸ். அதேமாதிரி அடுத்த வீடியோ என்ன வேணும்னு சொல்லிட்டு நிறையா பேர் கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஒரு எனிமி கூட இல்லையா? என்னடா கொடுமை, நான் வரையும் தெரிஞ்சிருச்சு எல்லாத்துக்கும் அப்படின்னு வளவலன்னு பேசாமல் கில் எடுக்க போகிறேன். இன்னும் இன்ன வரையும் கூட ஒரு கில்லு எதார்த்தமாக அடிச்சிட்ட அப்படின்னு சொல்லாதீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு எனிமி வருவான் பாருங்கள் காய்ஸ். இந்தா ஓடிக்கிட்டு இருக்கான் பாருங்கள். ஜூம் பண்ணி காமிக்கிறேன். வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. எனிமி யூனிபி மண்டையில் அடித்தோன்னா என்ன நாக்காயிட்டியா? ஊசி வச்சிருக்கியா? வேமா ஓடுறா, வேமா ஓடுறா, இப்பி கேமர் போய் இவனை கில்லடி எந்திரிச்சிட போகிறான். காய்ஸ் முடிச்சு விட்டாச்சு அடிச்சு. என்னது ஸ்பைடர் வலையை போட்டு விட்டானா? அவ்வளோதான், மொத்தம் நகர முடியாது காய்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவனை வந்து கில் எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம லூட்டு பொறுக்கிட்டு அடுத்த எனிமியை தேட ஆரம்பிச்சிடலாம் காய்ஸ். அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லூட் அடித்தாச்சு, மெடிக்கிட் எடுத்துகிட்டு அப்படி நம்ம வந்து கிளம்பிட வேண்டியதான். அடுத்த எனிமியை தேட வேண்டியதான் காய்ஸ். இப்போ பின்னாடி வந்து என்ன ஏசிஐடி இருக்குது. நம்ம கன் கிங் ஆஃப் பேரவல் காணாமே. நம்ம வந்து ஏசிஐடியை மாற்றி விட்டு பேரவல் கண்ணை எடுத்துக்கலாம் காய்ஸ். அதுதான் நம்மளுக்கு வந்து அன்றைக்கான சேலஞ்சு. வேறு கன்று எதுவும் எடுக்கக்கூடாது. இந்த கண்ணை எடுத்துக்கிட்டு இன்றைக்கி போய் நம்ம வந்து கில் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஏதோ 2 கில் அடிச்சாச்சு காய்ஸ். இந்த மேட்ச் பெரிய இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், நீங்களே பாருங்கள். எத்தனை இடத்துல எனிமி அடிச்சிருப்பேன்னு மட்டும் பாருங்கள் காய்ஸ். இப்போ வந்து அடுத்து வந்து கீழே வந்து இறங்கிடலாம். பீமா சக்தியில் போய் தேட ஆரம்பிச்சிடலாம் காய்ஸ். பீமா சக்தியிலையும் கண்டிப்பாக ஆள் இருப்பாங்க. ஏன்னா அங்கே வந்து ஏர் ட்ராப் இருக்கனால கண்டிப்பாக அங்கே வந்து லூட்டு பொறுக்க வருவாங்க. அங்கே போய் அடித்து மண்டையை கழிச்சு விட்டுடலாம். மேலே எவனும் இருக்கானா? மேலே எவனும் இல்லை. இப்போ நம்ம வந்து கீழே போக ஆரம்பிச்சிடலாம். நம்மளுக்கு தேவை எனிமி தான். எனிமியை போய் கில் எடுக்கிறது தான் நம்மளுக்கான வேலை. ஃபேரவல் கண்ணில் மட்டும் நம்ம வந்து விளையாண்டு போய் எடுக்க போகிறோம் கைஸ். அடுத்து என்ன சேலஞ்சு பண்ணணும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட். என்னடா மேலே இருந்தது தவிர இன்னைக்கு இவனை அடிக்காம விடக்கூடாது கைஸ். தலையை கம்மியா செல்ல குட்டி சாகலையா? கரீனா கரீனா சரி செய்கிறாங்க கைஸ். இவ்வளோ ஹெட்செட் அடித்து என்ன அன்லிமிட்டட் ஹெச்பி வச்சுருக்கணும், எதுக்கு சாகலை? இப்பயும் அவனை அடிக்காம விடக்கூடாது கைஸ். தலையை காமிடா செல்ல குட்டி. 13 டேமேஜா? தலையை காமிடா செல்ல குட்டி. அவ்வளோதான் கைஸ். 188 2 டேமேஜ் விழுந்துருச்சு. அவனுக்கு வந்து மண்டையை பிடுங்க விட்டாச்சு கைஸ். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஏஆர்எம் கொஞ்சம் வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப கம்மியாயிருச்சு. 57 தான் கைஸ் இருக்குது. ஏஆர்எம் நம்மளுக்கு கொஞ்சம் தேவை வருது. பின்னாடி திரும்ப இபி கேமர் ஆமோ இல்லை, போய் ஆமோ எடுக்கணும். ஆமோ எடுத்துகிட்டு நம்ம வந்து அடுத்த எனிமியை வந்து கொல்ல ஆரம்பிச்சிடலாம். இங்கே ஏதாச்சும் எனிமி வரும்.
என்னடா ஜோனுக்குள்ளேருந்து வர டேமேஜ் கொடுக்க நான் ஸ்கோப் போட்டு அடி. ஐயோ, இவ்வளோதான் டேமேஜ் விழுகுதா? நீ அடிக்காம விடக்கூடாதாடா, நீ சுற்றி வந்து அடிப்பேன்டா, எங்கே ஒரு நாள் விட மாட்டேன். நீ வாடா, உன் கையில் தான்டா, நீ ஒன்னி தான்டா அடிக்கணும், என் கையில் தான்டா உனக்கு சாவு. எங்கடா ஓடுற? ஐயோ எய்ம் லாக் விழுகலையே. உன்னை சுற்றி வந்து வீட்டுக்குள்ளே ஓடுறியா? இந்த வாரம் நான் சுற்றி வந்து அடிக்கிறேன்டா. சுற்றி வந்து உன்னையா இதே மாதிரி மண்டையிலே அடிக்கலாட்டி நான் என்னன்னு பார்த்துக்கலாம்டா. வாடா, என் கையில் தான்டா உனக்கு சாவேவும். வெண்ணாக்காரனே முடிவு பண்ணிட்டான்டா. இரு, அதுக்கு முன்னாடி லூட்டு பொறுக்கிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து ஏரமா கொஞ்சம் கம்மியாக இருக்கு, எடுத்துகிட்டு வந்து நீ மண்டையில் அடிக்கான்டா. ஓடுறா ஓடுறா ஓடுறா, எங்கடா இருக்க? தைரியம் இருந்தால் எட்டி பாடுறா பார்ப்பான். உன்னை அடிக்காமல் நீ விடவே மாட்டேன்டா. அங்கே மரத்துக்கு பின்னாடி வேணா சரி, மரத்துக்கு பின்னாடி ஸ்கோப் போட்டாரா? 24 19 23 இவ்வளோதான் டேமேஜா? ஐயோ, இவனை ஏறி வந்து மலை மேலே நின்று அடிப்பேன்டா, எங்கே போனாலும் விட மாட்டேன்டா. வாடா வாடா வாங்கல, இன்னைக்கு நீ அடிக்காமல் விடவே கூடாது. மேலே வந்து மொதல் எனிமி இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடலாம் கைஸ். நம்மள மண்டியில் அடிச்சு விட்டான்னா நம்ம வந்து போய் அடிக்க முடியாமல் போயிடும். அவ்வளோதான். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நாளை 5 பேர் தான் இருக்காங்க. 5 பேர் எங்கடா இருக்கீங்க? மிச்சம் 4 பேர் இங்கே ஒருத்தன் ஓடிக்கிட்டு இருக்கானா? ஸ்கோப் அடி 24 23 டேமேஜ் தான் ஆகுது. ஹெட்ஷாட்டே ஏற மாட்டேங்குது. இப்போ வந்து நீ கீழே வந்து அடிக்கிறேன்டா. எங்கடா போனேன்? வீட்டுக்குள்ளே வர்றியா? ஐயோ ஸ்கோப். அங்கே 2 பேர் மல்லு கட்டிகிட்டு இருக்காங்களா? அவ்வளோதான், ஒருத்தன் செத்துட்டான் கைஸ். ஓசிக்கல் எடுத்துட்டான். ஏன் பரிதாபமாக நான் டேமேஜ் கொடுத்து இன்னும் 36 33 30 இவ்வளோ டேமேஜ் கொடுத்து சாகலையா கைஸ்? என்ன கைஸ் இப்படி நடக்குது? எனக்கு மட்டும் எவ்வளோ டேமேஜ் கொடுத்து சாகவே மாட்டேன்றானே. சுற்றி வந்து தான்டா அன்றைக்கி அடிக்கணும். அந்த தைரியம் இருந்தால் என்னை சுறா பார்க்கலாம். அங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களா? வாரண்டா வாரண்டா, அடிக்கிறதுக்கே வாரண்டா. கிரேனேட்டை கொஞ்சம் நம்ம யூஸ் பண்ணி அவனை வந்து அந்த கில் எடுக்க பார்க்கலாம் கைஸ். டேமேஜ் கூட விழுகலை. வேறு எனிமி எதுவும் இருக்கானான்னு நம்ம வந்து பார்க்கலாம் கைஸ். ஏதாவது எனிமி சிக்கிறானான்னு பார்ப்போம். M16 உங்களுக்கு தேவையில்லை, ஃபேரவல் கன் மட்டும் இருந்தால் போதும் கைஸ். ஒரு எனிமி கூட சிக்க மாட்டேன் நான். இப்போ இந்த ஜோன் வேறு சின்னதாகிடுச்சு. என்னங்கக்கா பண்ணுறீங்க? நம்மளுக்கு வந்து ஹெட்லேயே வச்சு முடிச்சு விட்ருவோம். அவ்வளோதான் கைஸ். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அலை வந்து வெறும் 2 பேர் தான் இருக்காங்க. இன்னும் ஒருத்தன் எங்கே இருக்கான் தெரியல. அவனையும் போய் கில் அடித்து நாம் வந்து போய் வாங்கிடலாம் கைஸ். அவ்வளோ. இந்த வீடியோ வந்து முடிய போகுது. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னொரு வாட்டி சொல்கிறேன் கைஸ், நம்ம வந்து புதுசாக வீடியோ பண்ணால கொஞ்சம் வந்து வாய் டங்க் ஸ்லிப் ஆகும் கைஸ். நீங்கள் வந்து அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. அடுத்து என்ன வீடியோ வேணும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். கண்டிப்பாக உங்களுக்கான வீடியோ வரும் நெக்ஸ்ட் சேலஞ்சு. அடுத்து என்ன சேலஞ்ச் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து அடுத்த எனிமி ஏற்றுறதுக்காண்டி ஒரு கேரக்டரை போட்டுவிட்டோம். அவனுக்கு போய் கொஞ்சம் டேமேஜ் ஆகும். நம்ம எனிமியை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம் கைஸ்.
இனிமே இல்லையா? எங்கடா போனேன்? இனிமே காணோம், எங்கே இருக்கான்னு தெரியல. நம்மளை வந்து மண்டையில் வச்சு விட்டான்னா நம்மளுக்கு வந்து மேட்ச் முடிஞ்சுவாங்க. இப்போ அவனை தேடி அடிக்காமல் விடவே கூடாது. இந்த அரிக்கா உன்னை மண்டையிலே காமிடா, தலையை காமிடா செல்லக்குட்டி. கெட்டு கடி 127 டேமேஜா? ஃப்ளோவில் போட்டு ஏறி அடிக்க வேண்டியதாங்க. அவ்வளோ எனக்கு நேடு யூஸ் பண்ணி பார்ப்போம். இல்லை ஆகுறானாண்டு ஒரு க்ளோவில் போட்டு உன்னை அடிக்காம விட மாட்டேன்டா. போயா எனக்கு தான்டா வரானே. என்கிட்ட ஷார்ட் கன் வேறு இல்லை காய்ஸ், ஃபெரவல் கன் மட்டும் தான் இருக்குது. சேலஞ்சு நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். போயா வந்து நம்ம வந்து கன்ஃபார்ம் வாங்கிடலாம். கம்மியாக செல்லக்குட்டி 19 18 டேமேஜா? சாகலையா? இவ்வளோ டேமேஜ் வந்து மெடிக்கெட் போட்டானாங்க. க்ளோவில் போட்டு நீங்கள் அடிக்காம அவனை விடக்கூடாது. ஷார்ட் கன்னில் இன்றைக்கி நம்மளுக்கு போயா நம்மளுக்கு தாண்டா. அடி அடி அடி.